அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். உங்களுடன் தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை System.GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். நீங்கள் கவனமாக ஆய்வு செய்யப்படும் அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் கருத்தில் கொள்ளலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய அடிப்படை குறிகாட்டிகளை பகுப்பாய்வு செய்வோம். Boeing Co டிக்கர் B A. மதிப்பாய்வு ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில். வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் The Boeing Company துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஏவியப்ரோன் பதினாறு நிறுவனங்கள் ஆய்வில் ஈடுபட்டுள்ளன. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு கழித்தல் பத்து புள்ளிகளில் மே இரண்டு. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு ஒன்று புள்ளி. நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகள் Boeing Co. நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் Boeing Co மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Boeing Co பதினைந்து சதவீத மாற்றத்தை காட்டியது. நாற்பத்தைந்து புள்ளி இரண்டு சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Boeing Co நூற்று ஐம்பத்தெட்டு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் மதிப்புடையது. முன்னூற்று அறுபத்திரண்டு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு மூன்று முப்பத்தொன்று பில்லியன் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் பதிமூன்று பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு The Boeing Company சந்தை மூலதன மதிப்பீட்டில் துணைப்பிரிவில் நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு ஒன்பது ஏழு சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் இருபத்தைந்து எழுபத்தி நான்கு ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் நிறுவனத்தின் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்கு மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனத்திற்கு கடன்கள் இல்லை. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள்.
நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். பூஜ்ஜியம் இன் துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் பதினோராயிரத்து அறுநூற்று ஐம்பத்தாறு டாலர் மில்லியனாக இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் லாபம் மூன்றாயிரத்து ஐம்பத்தி மூன்று மில்லியன் டாலர் ஆகும். துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் மார்ச் இரண்டு. துணைப்பிரிவுக்கான சராசரி மே மூன்று. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் அறுபத்தொன்பதாயிரத்து நானூற்று ஐம்பது மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை மைனஸ் பதினாறு புள்ளி எட்டு சதவீதம் மைனஸ் துணைப்பிரிவில் சராசரியாக பத்து புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவின்படி பணியாளர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு அறுபத்தி மூன்று புள்ளி ஒன்று நான்கு ஆறு சதவீதம். இது சந்தை மூலதன பங்கை விட நாற்பத்தைந்து சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு தொள்ளாயிரத்து இருபது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது ஆயிரத்து முன்னூற்று இருபத்தொன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் அறுபத்தேழு புள்ளி எட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரியுடன் கழித்தல் முப்பத்தொன்பது புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியருக்கு விற்பனையின் அளவு நானூற்று நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் முன்னூற்று எண்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு விற்பனை மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் இரண்டு புள்ளி ஒன்று சதவிகிதம். துணைப்பிரிவுக்கான சராசரி இரண்டு புள்ளி எட்டு சதவிகிதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு ஐம்பத்தெட்டு சதவீத அளவை காட்டுகிறது. The Boeing Company.
அதே சமயம் துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக அறுபது சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை சுமார் இருநூற்று பத்து டாலர். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் இருநூற்று இருபத்தாறு டாலர் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது உங்களுக்கு கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையின் மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பங்கு பகுப்பாய்வின் விளைவாக The Boeing Company தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்பட்டது. இந்த வீடியோ மதிப்பாய்வு என்பதால் ஆர்டரை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.